வெள்ளி விலை ஒரே நாள்ல ஒரு கிலோவுக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் அதிகமாயிருக்கு. இது வெள்ளியில முதலீடு செய்யற முதலீட்டாளர்களுக்கு மத்தியில ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி வெள்ளி மற்றும் தங்கம் இதோட விலையில என்ன நடந்திருக்கு, இந்த நவம்பர் மாசம் இதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். தங்கம் வெள்ளி இந்த ரெண்டு மெட்டல்ஸுமே இந்த நவம்பர் மாசம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ரேலி கொடுத்திருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இந்த நவம்பர் மாசம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம கடந்த ஒரு வருஷத்திலேயே தங்கம் வெள்ளி ரெண்டுமே ஒரு நல்ல அப் ட்ரெண்ட்ல இருந்திருக்கு. கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்துக்கும் மேல இதுல ரிட்டர்ன்ஸ் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா தங்கத்தை விட வெள்ளியில அதிகமான அளவுல ரிட்டர்ன்ஸ் கிடைச்சிருக்கு. இந்த ஒரு வருஷத்துல தங்கத்தை பீட் பண்ற அளவுக்கு வெள்ளியோட ரிட்டர்ன்ஸ் இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. அப்படி இருக்கும்போது தீபாவளிக்கு அப்புறம், அதாவது அக்டோபர் செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் இந்த தங்கம் மற்றும் வெள்ளி ரெண்டுத்துலயுமே ஒரு சின்ன கரெக்ஷன்ஸ் இருந்ததா பார்க்க முடிஞ்சுது. குறிப்பா தங்கம்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பன்னிரெண்டாயிரத்தையும் கிராஸ் பண்ணி ட்ரேட் ஆயிட்டு இருந்ததை பார்த்தோம். ஆனா தீபாவளிக்கு அப்புறமா அதுல ஒரு சின்ன கரெக்ஷன்ஸ் இருந்ததை பார்த்தோம். ஆனா நவம்பர் மாசத்துல மறுபடியும் கோல்டுல இல்ல சில்வர்ல ஒரு அப் ட்ரெண்ட் இருக்கிறதையும் கவனிக்க முடிஞ்சுது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம மார்க்கெட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல நியூ ஹைஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகுறத பார்த்தோம். Twenty six thousand three hundred அப்படிங்கிற ஆல் டைம் ஹை நம்பரையும் பிரேக் பண்ணி பங்குச்சந்தை வந்து ட்ரேட் ஆனதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ எல்லாரோட கவனமும் ஒரு பக்கம் பங்குச்சந்தை மேல இருக்கும்போது இந்த பக்கம் தங்கம் மற்றும் வெள்ளி ரெண்டுத்துலயுமே ஒரு ரேலி நடந்துட்டு இருக்கிறத நம்ம கண்டிப்பா கவனிக்கணும். அதுலயும் குறிப்பா தங்கத்தை விட வெள்ளியில பயங்கரமான அளவுல இந்த ரேலி இருக்கு அப்படிங்கறத குறிப்பிடுறாங்க. இந்த நவம்பர் மாசத்துல தங்கத்தை விட வெள்ளி வேகமா ஒரு அப்ட்ரெண்ட் எடுத்திருக்கு அப்படிங்கிறதையும், அதுலயும் குறிப்பா நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அன்னைக்கு ஒரே நாள்ல ஒரு கிலோ பார் வெள்ளி ஒன்பதாயிரம் ரூபாய் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத நோட் பண்ண முடியுது. ஒரே நாள்ல ஒரு கிலோவுக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு ஹியூஜ் நம்பரா தான் பார்க்கப்படுது. சோ இந்த ரெண்டு மெட்டல்ஸுமே ஒரு பெரிய ரேலி கொடுத்திருக்கு. இதுக்கு பின்னாடி என்ன காரணங்கள் இருக்கும் அப்படின்னு பல பொருளாதார நிபுணர்களும் ஆய்வறிக்கையெல்லாம் சப்மிட் பண்ணிருக்காங்க. அதுல என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா யூஎஸோட ஃபெட் ரிசர்வ் ஒரு ரேட் கட் பண்ணுவாங்க, அதுக்கான சாத்தியம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. யூஎஸ் பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஃபெடரல் பேங்க் ரேட் கட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தான் உலக நாடுகளுக்கு மத்தியில ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கு. ஒருவேளை அவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்றாங்க அப்படிங்கும் பட்சத்துல வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் எல்லாமே ஒரு ஆல்டர்னேட் சோர்ஸை நோக்கி மூவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா நீங்க அமெரிக்காவோட பாண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கான வட்டி கம்மியாயிரும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கிறாங்க அப்படின்னா. அப்போ ஆல்டர்னேட்டிவா உங்களுக்கு கொஞ்சம் அதிக ரிட்டர்ன்ஸ் கொடுக்குற மாதிரி என்னென்ன முதலீடுகள் இருக்கு அப்படிங்கிறத எஃப்ஐஎஸ் எல்லாம் கன்சிடர் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு அட்ராக்டிவா இருக்கிறது கோல்டு அண்ட் சில்வர், இந்த மெட்டல்ஸ் ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் கோல்டு இப்போ ரொம்ப ஓவர் வேல்யூடா இருக்கு. ஸோ அதுக்கு கம்பேர் பண்ணும்போது சில்வர் இன்னுமே அட்ராக்டிவா தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நிறைய வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் சில்வர்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு ப்ரிடிக்ட் பண்றாங்க. அதுவும் இந்த வெள்ளியினுடைய விலை வந்து வேகமா உயரத்துக்கு ஒரு முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. ஒருவேளை யூஎஸோட ஃபெட் ரிசர்வ் வந்து ரேட் கட் பண்றாங்க, அது நடக்கு அப்படிங்கும் பட்சத்துல இன்னும் ஜாஸ்தியா கூட இந்த விலை உயரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. யூஎஸ் பொறுத்த வரைக்கும் அதிபர் ட்ரம்ப் பேசுறதா இருக்கட்டும், இல்ல ஃபெட் ரிசர்வோட சேர்மன் பேசுறதா இருக்கட்டும், இவங்க பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போதே ஒரு ரேட் கட்டுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. சோ அதோட இம்பாக்ட் தான் சில்வர்ல இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. பட் ஒருவேளை இதுல அவங்க அந்த ரேட் கட் பண்ணல, இல்ல அந்த ரேட் கட் வந்து தள்ளி போகுது அப்படிங்கும்போது சில்வரோட இந்த ரேலி கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகலாம் அப்படிங்கிறதையும் பொருளாதார நிபுணர்கள்லாம் எதிர்பார்க்கறாங்க. நீங்க வெள்ளியில முதலீடு செய்யற ஒரு நபரா இருக்கிறீங்க, சில்வர் இடிஎஃப்ஸ்லயோ இல்ல சில்வர் பீஸ்லயோ வந்து தொடர்ந்து முதலீடு செய்யற ஒரு நபரா இருக்கீங்க அப்படின்னா இந்த ரேலியை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களோட முதலீட்டுல இந்த சில்வர் இடிஎஃப்ஸ் என்ன மாதிரியான ஒரு இம்பாக்டை கொடுத்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.